ஆயிரம் இன்னைக்கு வந்து அரிசி அப்பம் பண்ணி காமிக்க போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி வந்து 1 கப்பு, வெல்லம் வந்து 1 கப்பு, தேங்காய் வந்து 1/4 கப்பு, ஏலக்காய் தான் அதுக்கு தேவையான பொருள். அரிசியை வந்து பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுன்றணும். ஊற வச்சுட்டு தண்ணி வந்து இல்லாமல் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். அதுக்குள்ளே அது வெல்லத்தை வந்து நான் வெறும் கொஞ்சோண்டு காட்டாமல் தண்ணி விட்டு மண் போகிறதுக்காக கரைய வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த தண்ணி விடவே கூடாது. இந்த வெள்ளத்தண்ணை தான் விட்டு விட்டு நம்ம வந்து அரைக்கணும். ஜாரில் வந்து அரிசி போட்டேன், தேங்காய் போடுறேன், போட்டு ஏலக்காய் போட்டுட்டு இந்த வெள்ளை தண்ணியே தான் நம்ம விட்டு விட்டு அரைக்கணும். தண்ணி வேற எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த வெள்ளை தண்ணியே விட்டு நம்ம கெட்டியாக அரைச்சிட்டு எண்ணெய் வச்சிருக்கேன் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்ச உடனே அரைச்சிட்டு வந்து விட்டு காமிக்கிறேன் எப்படின்னு.
இப்போ இது மிக்சியில் தான் அரைக்கணுமா இல்லை கிரைண்டரில் அரைக்கலாமா?
நிறையா போட்டால் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் போடுறதுனால நான் மிக்சியில் போட்டிருக்கேன் இன்னைக்கு. அளவு நிறையா இருந்தால் கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். அரைச்ச மாவு வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து காய வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதில் விடலாம்.
சின்ன சின்னதாக தான் போடணும் இல்லையா?
எப்படி வேணாலும் நம்மளோட இஷ்டம்தான். பெருசாகவும் விடலாம், சின்னதாகவும் விடலாம். ஒன்று போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு தான் இன்னொன்று வந்து விடணும். பெரிய சட்டியாக இருந்தால் 4-5 விடலாம், சின்னதாக இருந்தால் ஒன்று ஒன்றா தான் விட்டு எடுக்கணும். நம்ம
உடனே உடனே போட்டால் ஒட்டிக்கும் இல்லையா?
ஒட்டின்றோம், எல்லாமா சேர்ந்து ஒட்டிரும். அதனால இல்லை ஒன்று வேணால் நம்ம வந்து இப்போ விடலாம். அவசரப்பட்டு கிண்டினோம்னா இதாயிரும்.
ஒரு 3 செகண்ட் கழிச்சு இல்லையா?
கழிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா செவந்து பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடலாம் அப்பத்தை. சாய்ராம். அரிசி அப்பம் எல்லாரும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.
Hi friends, அரிசி இப்போ செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.
Sairam. இன்னைக்கு வந்து கோதுமை மாவு அப்பம் வந்து செஞ்சு காமிக்க போறேன் உங்களுக்குலாம். தேவையான பொருட்கள் வந்து 1 டம்ளர் வந்து கோதுமை மாவு, அதுக்கு வந்து 3/4 டம்ளர் வெல்லம், கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுட்ரு, 2 டீஸ்பூன் வந்து தேங்காய், நெய் வந்து 2 ஸ்பூனு தான் தேவையான பொருட்கள். இதை வந்து போட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பாகெல்லாம் வர வேண்டாம். நல்லா கொதிச்ச உடனே மண் எடுக்கிறதுக்காக வடிகட்டுறதுக்காக இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு இதை வந்து இந்த மாவுல வந்து அப்படி விட்டுறணும்.
இதோட வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுட்ரு, 2 டீஸ்பூன் தேங்காய். நான் தேங்காய் போடுறேன், உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலைன்னா நீங்கள் தேங்காய் வந்து போட வேண்டாம். 2 ஸ்பூன் நெய்.
இல்லை, சில பேர் வாழைப்பழம் சேர்ப்பாங்க.
பழம் சேர்ப்பாங்க, வேணாலும் சேர்த்துக்கலாம்.
வாழைப்பழம்
நான் இன்னைக்கு சேர்க்கலை, பனானா சேர்க்கலை. இது எல்லாத்தையும் கிண்டிட்டு நம்ம எண்ணெயில ஊற்றி மாவு வந்து இந்த மாதிரி கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நான் தேங்காய் போட்டதுனால அப்படி தெரியுது உங்களுக்கு, கட்டி இல்லை. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே வேக விட்டுறலாம். ஒன்று எலும்பி வந்த உடனே இன்னொன்று விட்டுறலாம். சாய்ராம், இந்த கோதுமை அப்பம் செஞ்சு பாருங்க. இந்த கார்த்திகைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.
Hi friends, கோதுமை அப்பம் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.